தரணி எங்கும் நிறைந்து காணப்படும் நமது தனுசு ராசி தமிழ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் நமது தனுசு ராசிக்காக மட்டுமே தனித்துவமாக தினசரி ராசி பலன்களை இங்கு வழங்கி வருகிறோம். ஒருவேளை உங்களுக்கு மற்ற ராசிகளின் பலன்களை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டுமானால் கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் மற்ற சேனல்களுக்கான நான் லிங்கை கொடுத்துள்ளேன். நீங்கள் அதனை கிளிக் செய்து பார்த்து கொள்ளலாம்.
இன்றைய தினம் 17.08.2021 செவ்வாய்க்கிழமை. தமிழ் வருடத்தில் இது பிலவ வருடம் ஆவணி மாதம் 1ஆம் நாள். சூரிய உதயம் காலை 6:04. நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை. மாலை 4:45 முதல் 5:45 வரை.
கௌரி நல்ல நேரம் அதிகாலை 1:45 முதல் 2:45 வரை.
மாலை 7:30 முதல் 8:30 வரை. ராகு காலம் பிற்பகல் 3 மணி முதல் 4:30 வரை. குளிகை காலம் நண்பகல் 12 மணி முதல் 1:30 வரை. யமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 வரை. திதி இன்று அதிகாலை 3:37 வரை நவமி, பின்பு தசமி. நட்சத்திரம் இன்று அதிகாலை 3:23 வரை அனுஷம், பின்பு கேட்டை. சந்திராஷ்டமம் பரணி மற்றும் கிருத்திகை நட்சத்திரங்கள். சூலம் வடக்கு, பரிகாரம் பால்.
இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் ராகு,
சிம்மத்தில் செவ்வாய் புதன் மற்றும் சூரியன்,
கன்னியில் சுக்கிரன்,
viruchikam த்தில் கேது மற்றும் சந்திரன்,
மகரத்தில் சனி,
kumbam த்தில் குரு.
இன்றைய தினம் நமது தனுசு ராசி கிரக நிலைகளை காணும் பொழுது
இன்றைய தினம் ராசிக்கு 9ஆம் இடத்தில் 3 கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. செவ்வாய், புதன் மற்றும் சூரியன் ஆகிய 3 கிரகங்கள் சேர்க்கை இன்றைய தினம் ராசிக்கு நல்ல நன்மைகளை தரும். ராசிக்கு 10ஆம் இடத்தில் இன்று சுக்கிர பகவான் அமர்ந்துள்ளார். மேலும் ராசிக்கு 12ஆம் இடத்தில் சந்திர பகவான் கேதுவுடன் இணைந்து காணப்படுகிறார். இந்த கிரக அமைப்புகள் நமது தனுசு ராசிக்கு மிகுந்த நன்மையை தரக்கூடியதாக அமையும் என்பதால் நீங்கள் இன்று மனமகிழ்ச்சியுடன் இருப்பீர்கள். அன்பு நண்பர்களே, நமது தனுசு டுடே ராசிபலன் சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி நமக்கு சப்போர்ட் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஏற்கனவே ஆதரவு அளித்து வரும் நமது தனுசு ராசி தமிழ் நண்பர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இன்றைய தினம் உங்களுக்கு மனதிற்கு இனிய நல்ல நிகழ்வு நடைபெறும் நாளாக, வாழ்க்கையில் நல்ல நாளாக இன்று உங்களுக்கு அமையப்பெறும். ஏற்கனவே இருந்த மனக்கசப்புகள் மற்றும் சங்கடங்கள் நீங்கி உங்களது உறவுகள் மற்றும் நண்பர்கள் மற்றும் அண்டை வீட்டோருடன் உங்களுக்கு இருந்த மனக்கசப்புகள் மறைந்து ஒரு இனிமையான நல்ல உறவுகள் மேம்படக்கூடிய ஒரு அற்புத நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமையப்பெறுவதால் உங்களுக்கு இன்று முன்னேற்றமான நாளாக அமையும். இன்றைய தினம் உங்களது மாற்று இனத்தவர்கள், அதாவது உங்கள் மாற்று பால் இனத்தவர்கள் உங்களுக்கு முன்னேற்றத்திற்கு நல்ல வழிவகைகளை உண்டாக்கி உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பர் அல்லது வழிவகைகளை செய்து கொடுப்பர். எனவே இன்றைய தினம் உங்களது எதிர்பாலினத்தவர்களால் உங்களுக்கு நன்மைகள் உண்டு.
இன்றைய தினம் நீங்கள் மேற்கொள்ளும் அனைத்து காரியங்களிலும் வெற்றிகள் உங்கள் கை கெட்டுக்கும் தூரத்திலேயே இருக்கும் என்பதால் இன்றைய தினம் உங்களுக்கு உற்சாகம் அதிகரிக்கும். இன்றைய தினம் நீங்கள் உங்களது உறவினர்கள் வீட்டிற்கு அல்லது சில மத இடங்களுக்கு, கோயில்கள் போன்ற புனித ஸ்தலங்களுக்கு நீங்கள் செல்லும் எண்ணங்கள் உருவாகலாம். இன்றைய தினம் நீங்கள் தேவையற்ற விவாதங்களில் பங்கேற்க வேண்டாம். இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையுடன் உங்களுக்கு இல்வாழ்க்கை மிகச்சிறப்பாக அமையும். உங்களது வாழ்க்கை துணை இன்று உங்களை மிகுந்த மகிழ்ச்சியில் ஆழ்த்த சிறந்த முயற்சிகளை எடுத்துக்கொண்டு குடும்பத்தில் அமைதியையும் ஒற்றுமையையும் அதிகரிக்க செய்யக்கூடிய சூழ்நிலை இப்பொழுது அமைந்துள்ளது. இன்றைய தினம் உங்களது வியாபாரம் சிறப்பாக இருக்கும். கூட்டு வியாபாரம் செய்பவர்களுக்கு இன்று நல்ல ஒரு லாபகரமான சூழ்நிலை அமையப்பெற்றுள்ளதால் உங்களுக்கு லாபங்கள் அதிகரிக்கும். இன்றைய தினம் உங்களது தொழிலில் இருந்து வந்த மந்த நிலைகள் படிப்படியாக குறைந்து தொழில் மிகச்சிறந்த வளர்ச்சியை பெறக்கூடிய யோகமான தினமாக அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் பிற மொழி பேசும் மக்கள் மூலமாக உங்களுக்கு ஆதரவுகள் கிடைக்கப்பெற்று நல்ல சாதகமான சூழ்நிலை ஏற்படும் நாளாக இன்று இருக்கும். இன்றைய தினம் அரசு சார்ந்த பணிகளில் உங்களுக்கு தேவையான உதவிகள் கிடைக்கப்பெற்று மனமகிழ்ச்சி கொள்ளும் நாளாக இன்று அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் புதிய புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு நல்ல நாளாக அமையப்பெறுவீர்கள். வரும் வாய்ப்புகளை நீங்கள் இன்று பயன்படுத்தி கொள்ள வேண்டும். வாய்ப்புகள் வாயில் கதவை தட்டக்கூடிய ஒரு அருமையான நாளாக அமையப்பெறுவதால் இன்றைய தினம் நீங்கள் விவேகமாக அதை பயன்படுத்திக் கொள்வது, புத்திசாலித்தனமாக செயல்படுவது உங்களது வாய்ப்புகளை உங்கள் திறமைகளை வெளிப்படுத்த ஒரு நல்ல வழிகாட்டியாக, ஒரு கதவாக நீங்கள் பயன்படுத்திக் கொள்வது உங்களுக்கு நல்ல நன்மைகளை தரும். நல்ல மிகப்பெரிய முன்னேற்றத்திற்கான வழிகள் இன்று ஏற்படும். இன்றைய தினம் உங்களுக்கு பண தேவைகள் உடனுக்குடன் பூர்த்தியாகக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக அமையப்பெறுவதால் நிதி தடுமாற்றம் இருந்து வந்தவர்களுக்கு இப்பொழுது நல்ல ஒரு கடன் இல்லாத ஒரு சூழ்நிலை ஏற்படும். சேமிப்புகள் உயரக்கூடிய ஒரு நல்ல நிலையும் இப்பொழுது சிறப்பாக உள்ளதால் பொருளாதாரம் இன்று மிகச்சிறப்பாக வளர்ச்சியை பெறக்கூடிய நல்ல யோகமான தினமாக உங்களுக்கு இருக்கும்.
நமது தனுசு ராசி நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதற்கு முன்பாக நமது தனுசு டுடே ராசி பலன் சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி விடவும். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் வியாபாரம் மிகச் சிறப்பாக இருக்கும். இன்றைய தினம் உங்களது பார்ட்னர்களுடன் உங்களுக்கு நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை கூட்டுத்தொழிலில் ஏற்படும். கூட்டு வியாபாரத்தில் நல்ல லாபகரமான இன்று சூழ்நிலை அமைப்பெறுவதால் நீங்கள் கூட்டு வியாபாரத்தில் நல்ல லாபங்களை ஈட்டக்கூடிய ஒரு சூழ்நிலை இப்பொழுது இருக்கிறது. எனவே பண வருமானங்கள் இன்று உங்களுக்கு அதிகரிக்கும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களது வாழ்க்கை துணையுடன் சிறுதூர பயணங்களை மேற்கொள்ளக்கூடிய ஒரு சந்தர்ப்பங்கள் கிடைக்கப் பெறுவீர்கள். இதனால் உங்களுக்கு சாதகமான நல்ல நன்மைகள் நடைபெறும். அரசு சார்ந்த பணிகளில் இன்று உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். எதிர்பார்த்த சலுகைகளை அரசு சலுகைகள் உங்களுக்கு கிடைக்கப்பெறக்கூடிய வாய்ப்புகள் இப்பொழுது அமைந்துள்ளதால் அரசு சலுகைகள் கிடைக்கப்பெற்று உங்களது குடும்ப நிம்மதி மற்றும் குடும்ப உறுப்பினர்களின் மனமகிழ்ச்சியை நீங்கள் இன்று அதிகரித்துக் கொள்வீர்கள். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களது செயல்பாடுகளில் இருந்து வந்த மந்த நிலை படிப்படியாக குறையும். தொழில் சிறப்பாக முன்னேறும். வருமானங்கள் பெருகும். ஏற்கனவே நஷ்டமாகி கொண்டிருந்த தொழில் கூட இப்பொழுது மீண்டும் நல்ல நிலையை நோக்கி வளர்ச்சியை செல்லும். இன்றைய தினம் பிற மொழி பேசும் மக்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு ஆதரவான சூழ்நிலைகள் ஏற்படும். அவர்கள் மூலமாக நல்ல பக்கபலமான உதவிகள் நீங்கள் கிடைக்கப்பெற்று மனமகிழ்ச்சிகளை அதிகரித்துக் கொள்வீர்கள். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்ற நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் ரெட் அண்ட் மெரூன். இன்றைய தினத்தில் உங்களது அதிர்ஷ்ட எண் 9.
நன்றி நண்பர்களே. நமது தனுசு டுடே ராசிபலன் சேனல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொண்டு உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். அவர்களும் இதன் மூலம் பயன்பெறுவார்கள். நமது தனுசு டுடே ராசிபலன் சேனல் வரும் நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் கண்டிப்பாக உங்கள் கருத்துக்களை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவியுங்கள். உங்கள் கருத்துக்கள் மிகவும் முக்கியமானதாகும். மீண்டும் நாளைய தின ராசி பலன்களுடன் உங்களை நாளை காலை சந்திக்கிறேன். இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைத்து நண்பர்களுக்கும் எனது வாழ்த்துக்கள்.